ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களையெல்லாம் அந்த மொட்டை மாடியில் வந்து சந்திச்சு. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ ட்ரெண்டிங்கான விஷயம், வைரலான விஷயம்லாம் நடந்துச்சு. இப்போல்லாம் என்னத்த பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ சமீப காலமாக வந்து எதை பற்றியுமே பேசுகிறதுக்கு தோன்றது கிடையாது. அதனால நான் தான் சும்மா இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா, அந்த காற்று, அதாவது மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா இருக்க விடாது அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சம்பவங்கள் வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்கு. யாரை பற்றி சொல்கிறேன்னா, திவாகர். திவாகர்னு வெறுமனே சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதாவது நடிப்பு அரக்கன், watermelon star, அந்த திவாகர் அவரை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஆரம்பத்தில் அவர் வரையில் வந்து ஏதோ பரவாயில்ல, புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறாரு, ஏதோ பண்ண போகிறாரு அப்படின்னு தான் அவரை பார்க்க ஆரம்பித்தோம். எல்லாருமே அப்படி தான் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க இவர் என்ன என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால், போக போக தலைக்கணம் ஏறி மண்டைக்கணம் ஏறி ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சோசியல் மீடியாக்களை பொறுத்தவரையும் திறமையானவங்களுக்கு வந்து ஒரு வ வழிகாட்டுற ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனால் அந்த சோசியல் மீடியா வந்துக்கிட்டு கோமாளித்தனம் பண்ணுறதுக்கும் நிறைய ஆள் இருக்குது அப்படின்னு திவாகரை ப இப்போ பார்க்கையில புரியுது. இப்போ சமீபத்தில் சூர்யா படம் ஒன்று வந்துச்சு, அதாவது ட்ரைலர் ஒன்று வந்தது. அந்த ட்ரைலரில் வந்து அவர் ஏற்கனவே அந்த கஜினியில் பண்ணதை ரீக்ரியேட் பண்ணி அந்த வாட்டர் மிலனை கையில் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி பண்ணுவார். உடனே இவர் ஆஹா என்னைய பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு. யார்? சூர்யா வந்து திவாகரை பார்த்து காப்பி அடிச்சாராம். ஆஹா என்னைய பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு, நான் பற்றியெல்லாம் எப்படி, நான் இப்படி அப்படின்னு. இதெல்லாம் வந்து comedy யாக தான் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பான். இது சும்மா வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. எங்கேயோ ஊர் உலகத்தில் அடித்து துவைச்ச மியூசிக்கை தூக்கி கொண்டுட்டு வந்து காப்பி பண்ணி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்பீடு வச்சு போட்டுக்கிட்டு இது எனக்கு தான் சொந்தம், இது நான் தான் இதை கிரியேட் பண்ணேன், என்னமோ இவனே உட்காந்து மியூசிக் நோட்ஸ் எழுதி ஆர்கெஸ்ட்ரா ரெடி பண்ணி இது பண்ண மாதிரி இவன் எனக்கு தான் சொந்தம், இது யார் பண்ணாலும் நான் வந்து அவன் அவங்க மேலே காப்பி ரைட் கொடுப்பேன். கடைசியில் பார்த்தா ஊர் உலகமே துவைச்சி அடித்து புழிஞ்சு காய போட்ட ஒரு மியூசிக் ஸ்பீடு பண்ணால் இவனுக்கு சொந்தம் அப்படின்னு ஆகி போச்சு. அப்படி தான் சொல்லி திரியிறாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆளும் என்ன சொல்கிறாருன்னா, சூர்யா இல்லாமல் இவர் வந்திருக்கவே முடியாது. ஏன்னா அந்த கஜினி படத்தை வந்து அந்த அந்த தர்பூசை ரீக்ரியேட் பண்ணி தான் அந்த தர்பூஸ் பழம் சாப்பிட்றத இந்த ஆள் ஃபேமஸ் ஆனார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, சூர்யாவுக்கே நான் தேவைப்படுறேன், சூர்யாவுடைய இதுக்கே வந்து வளர்ச்சிக்கே என்னுடைய பங்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தலைக்கணத்தில் ஓவராக பேச. இதுக்கடுத்து நிறையா பேசியிருக்காரு. அவன் யார் இவன் யார் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேசியிருக்காரு. நம்ம அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய தேவையில்லை. கேட்டால் சொல்கிறாரு, எனக்கு வந்து அவ்வளோ வியூவர்ஸ் இருக்காங்க, அவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் எல்லாருமே என்னை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பார்ப்பாங்க தான். அதாவது எல்லாருமே உன்னை எதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா, நீ அடுத்து என்ன கோமாளித்தனம் பண்ண போகிற அப்படிங்கிறத அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நான் தான் இப்படி தான் அப்படி தான் அப்படிங்கிறது நம்ம கணக்கு போட்ட முடியாது. இப்போ ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. ஒயின் ஷாப்பில் கூட்டம் கும்பலாக நிறையா பேர் நிற்பாங்க. அதுக்காக ஒயின் ஷாப் நல்ல விஷயம்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? டீ டீ கடையில் க கூட்டம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக டீ கடை சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? மக்கள் வந்து ஒயின் ஷாப்பை விரும்புகிறாங்க. விரும்புகிறாங்கன்னா அவன் குடிக்கிறான், ஏதோ ஒரு போதை ஒன்று தேவைப்படுது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படுதுங்கிறனால. அதே மாதிரி தான் உடனே கும்பலாக வந்து பார்க்குறது, போகிறது, வர்றது எல்லாம். இதுக்காக நம்ம தான் பெரிய ஆள், நான் தான் அப்படி, நான் தான் இப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஊருக்குள்ளே நார்மலாக சும்மா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம்னா நாலு பேர் பார்ப்பான். இதே கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம்னா நானூறு பேர் பார்ப்பான். அப்போ நானூறு பேர் என்னைய பார்க்குறாங்க பற்றியெல்லாம் நான் சாதிச்சிட்டேன், உன்னைய நாலு பேர் தான் பார்க்குறான் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய அபத்தமோ அப்படி ஒரு அபத்தம் தான் இந்த ஆளு சொல்கிறது. சூர்யா சொல்கிறாரு, அவரு சொல்ற அட்லியா அவன் யாரு அப்படிங்கிறாரு, அவங்கெல்லாம் யாருன்னே தெரியாத மாதிரி. எதுக்கு இவங்க நடிப்பு அரக்கன், அந்த அரக்கன், இந்த அரக்கன் சொல்லிட்டு எவன் இந்த பட்டம் கொடுத்தான்னு தெரியல. போ போக எந்த இன்டர்வியூக்கு போனாலும் கையில் ஒரு த தர்பூசை கொடுத்து சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு உடம்பு இப்போ தர்பூஸ் மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது இவன் த தர்பூசணி ஸ்டார் அப்படின்னு வேணா சொல்லலாம். அது என்ன ஸ்டைலாக watermelon ஸ்டார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒருத்தான ஆள் கிடையாது. இப்போ ரீசெண்டாக நிறையா சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இது சம்மந்தமாக நம்மளும் ஏதாவது பேசுவோம் அப்படிங்கிறது தான் வந்தேன், பேசிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.